இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் என்றால், இன்றைக்கு வழமை போலவே இன்றைக்கு இலங்கையினுடைய முக்கியமான நாள். இன்றைக்கு அனைவருமே எங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டிய நாளாகவும் இருக்கிறது. இலங்கையினுடைய உள்ளூராட்சி தேர்தல் இன்றைய தினத்திலே நடைபெறுகிறது. அப்போ இன்றைக்கு எங்கள் எல்லாருக்குமே வந்து வாக்களிப்பது என்பது கட்டாயமான விடயமாக இருக்கிறது. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய உன்னதமான உரிமையாக அல்லது ஜனநாயக கடமையாக இருக்கக்கூடியது இந்த வாக்களிக்கும் என்கிற உரிமை. இந்த வாக்குகள் தான் எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிறது. வாக்குகளை அழித்து விட்டு அல்லது வாக்குகளை அழிக்காமல் விட்டுவிட்டு மற்றவர்கள் விமனம் விமர்சனம் செய்வதை தாண்டி எங்களுக்கு எது தேவையோ, எங்களுடைய உரிமை எதோ அதை சரியான முறையிலே எங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கக்கூடிய வாக்கை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு காலை ஆறு ஏழு மணிக்கு வாக்களிப்பு ஆரம்பமாக, காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த வாக்களிப்புகள் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த இடைப்பட்ட நேரத்திலே நீங்கள் தாராளமாக உங்களுடைய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்களுடைய வாக்குகளை செலுத்திக் கொள்ளலாம். காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை இந்த வாக்களிப்பு நேரமாக இருக்குது. அதே நேரம் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும்போது உங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய முறையிலே முறையிலே ஆள் அடையாள அட்டையை கொண்டு செல்லலாம், அல்லது செல்லுபடியாகக்கூடிய உங்களுடைய பாஸ்போர்ட்டை நீங்கள் கொண்டு செல்லலாம், அதாவது கடவுச்சீட்டை கொண்டு செல்லலாம். அதே போல உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை கொண்டு செல்லலாம். இவற்றை நீங்கள் கட்டாயமாக கொண்டு இவற்றில் ஏதாவது ஒன்றை உங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அதை தாண்டி உங்களுடைய வேலை இடத்திலே வழங்கப்படக்கூடிய அந்த வேலை அடையாள அட்டையாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் உங்களுடைய ஆள் அடையாள அட்டைக்காக பதிவு செய்திருக்கும் போது அதுக்காக வழங்கப்படக்கூடிய தற்காலிக தற்காலிக அந்த பதிவு அட்டையாக இருக்கும், அவற்றை கொண்டு செல்ல முடியாது. அவற்றை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். எனவே இவ்வாறான ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை, ஆவணங்களை தயவு செய்து உங்களுடைய தேர்தல் நிலையங்களுக்கு கொண்டு சென்று வாக்களிக்கும் போது அவற்றை காண்பித்து உங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்குகளை அளிக்குமாறும் நாங்கள் இந்த இடத்திலே தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அதை தாண்டி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளாட்சி சபைகளுக்கான தேர்தல் இன்றைய தினத்திலே நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலிலே வந்து அனைவருமே வாக்களிக்க வேண்டும். பல்வேறு இடத்திலே உங்களுக்கு ஒவ்வொரு கட்சிகள் சார்பாக இருக்கலாம், ஒவ்வொரு வேட்பாளர்கள் சார்பாக எந்த நிலைப்பாடும் இருக்கலாம். நீங்கள் யாருக்கு வேண்டுமென்றாலும் வாக்குகளை அளித்துக் கொள்ளுங்கள், ஆனால் வாக்களிக்க தவறாதீர்கள் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொள்கிறோம். அதே நேரத்திலே சரியான வாக்குகளை இன்றைய தினத்திலே அளித்துக் கொள்ளும். இது எங்களுக்கு ஜனாதிபதி தேர்தல் போன்றோ அல்லது பாராளுமன்ற தேர்தல் போன்றும் சிக்கலான விடயம் அல்ல. இது வந்து கட்சி என்றால் கட்சியினுடைய சின்னமும் கட்சியினுடைய பெயரும் இருக்கும். அதே நேரத்தில் சுயேட்சை குழு என்றால் சுயேட்சை குழுவினுடைய பெயர் இருக்கும், சுயேட்சை குழுவினுடைய சின்னம் இருக்கும். நீங்கள் வாக்குச்சீட்டை பெற்றவுடன் அங்கே எதிரே இருக்கக்கூடிய அந்த கூண்டிலே புள்ளடியை மாத்திரம் இட்டு விட்டு வர வேண்டிய அந்த புள்ளடி இடும் பொழுது அந்த புள்ளடி வந்து அந்த நான்கு பக்கங்களிலுமே வந்து முட்டாத, நான்கு பக்கங்களிலும் இருக்கக்கூடிய கோடுகளிலே முட்டாதவாறு நீங்கள் புள்ளடியை இட வேண்டும். அதே நேரத்திலே வாக்குச்சீட்டுகளில் எழுதுதல், கிறுக்குதல், கவிதைகள் எழுதுதல் போன்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். வாக்குச்சீட்டை வாங்கினால் அவற்றிலே புள்ளடியை மாத்திரம் இட்டு ஏதாவது விரும்பிய ஒரு கட்சிக்கு அல்லது விரும்பிய ஒரு சுயேட்சை குழுவிற்கு புள்ளடியை இட்டுவிட்டு அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோடுகளிலே முட்டாத வகையிலே புள்ளடியை இட்டுவிட்டு வாக்குப்பட்டியலிலே அந்த வாக்குச்சீட்டை போட்டுவிட்டு வாருங்கள். தேவையில்லாமல் அவற்றில் எழுதுதல், கிறுக்குதல், படங்கள் வரைதல் அல்லது கவிதைகள் எழுதுதல் போன்ற செயற்பாடுகளை தவிர என்ன இவ்வளவும் எதிர் கடந்த காலங்களில் நடந்திருக்கு, அதை வைத்துதான் அவரும் கூறுகிறார். அப்போ இவ்வாறான விடயங்களை தவிர்த்து விட்டு செல்லுபடியாகக்கூடிய வாக்குகளை செலுத்திக் கொள்ளுங்கள். ஒரு தொண்ணூறுக்கும் அதிகமான படித்தவர்களை வாழக்கூடிய கற்றவர்களை வீதமாக கொள்ளக்கூடிய ஒரு நாட்டில், ஒரு ஆசிய நாட்டில் இருந்து கொண்டும் வா செல்லுபடியாகாத வாக்குகளை அதிகமாக செலுத்தி கொண்டிருக்கிறோம் என்பது எவ்வளவு ஒரு மனக்கவலையான விடயம் அல்லது நாங்கள் வெட்கப்பட வேண்டிய விடயம் என்று பாருங்கள். அப்போ செல்லுபடியான வாக்குகளை நாங்கள் செலுத்தி பழகுவோம் என்பதையுமே கூறிக்கொள்கிறோம். உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வயோதிபர்கள், முதியவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கும் முறை தெரியாவிட்டால் நீங்களும் கூறிக்கொள்ளுங்கள் எவ்வாறு வாக்களிப்பது. வாக்குச்சீட்டை எடுத்து விரும்பிய கட்சி அந்த கட்சியினுடைய சின்னம் இருக்கும், அல்லது விரும்பிய சுயேட்சை குழு அந்த சுயேட்சை குழுவினுடைய சின்னம் இருக்கும். அதற்கு நேரே இருக்கக்கூடிய கூண்டிலே புள்ளடியை மாத்திரம் விட்டு விடுங்கள். புள்ளடியை வந்து மிக பெரிதாக போட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கோடுகளில் முட்டினால் அது வந்து அங்கீகரிக்கப்படாத வாக்காக மாறிவிடும். எனவே கோடுகளிலே முட்டாமல் அந்த புள்ளடியை எடுத்துவிட்டு அவற்றை வாக்குப்பட்டியிலே போட்டுவிட்டு வாருங்கள். இவ்வளவு தான் மிக எளிய முறை. பாராளுமன்ற தேர்தல் போல சிக்கலான முறையாக இது இருக்க போவதில்லை. மிக எளிமையான முறையிலே இலகுவாக அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்திக்கணும். அதே உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வயோதிபர்கள் அது வாக்களிக்கும் முறை தெரியாத வயோதிபர்கள் என்பதை தாண்டி பல இளைஞர்களுக்கும் இன்றைக்கு வாக்களிக்கும் முறை தெரியாமல் இருக்கிறது. அவர்களுக்கும் இவற்றை சொல்லிக் கொடுங்கள் என்பதை தான் இன்றைய நாளிலே நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி வன்முறை சம்பவங்களில் ஈடுபடாதீர்கள். இன்றைக்கு அதிகளவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்படுத்தப்பட்டது. அதை விட தேர்தல் காலங்களிலே யாரை வேண்டுமானாலும் சந்தேகத்தின் அடிப்படையிலே நாங்கள் விசாரிக்கக்கூடிய தேவை கூட பாதுகாப்பு படையினர் போலீசாருக்கு இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையர் ஒரு வாக்கை செலுத்திவிட்டு நேரடியாக வீடுகளுக்கு சென்று இருந்து விடுங்கள். இன்றைக்கு அனைவருக்குமே பெரிதாக ஓய்வு நேரம் அல்லது வாக்களிப்பதற்கு தனியார் அரசு நிறுவனங்கள் எல்லாமே இன்றைக்கு விடுமுறை கொடுக்க வேண்டும் என்று கூட கோரியிருந்தார். அந்த விதத்திலே வாக்கை செலுத்துங்கள், செலுத்திவிட்டு வீடுகளில் போய் இன்றைக்கு ஓய்வையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே நேரம் தேர்தல் முடிவுகள் அதிக அறிவிக்கும் பொழுதும் வன்முறை சம்பவங்களிலே ஈடுபடாதீர்கள் என்பதையுமே நாங்களும் மீண்டும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக தான். அதுபோன்று இந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அப்படி என்பதால் நாடு முழுவதுமே இந்த வாக்களிப்பு நிலையங்களாக இருக்கட்டும் எல்லா இடமுமே பாதுகாப்பு என்பது ஒரு இறுக்கமான நடவடிக்கைகள், கட்டுப்பாடு நிறைந்த ஒன்றாகவே இருக்கிறது. அதை விட தேர்தல் ஆணையகம் பொதுமக்களிடம் கேட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய கடமைகளை சரியாக செய்திருக்கிறோம், நீங்கள் நீதியானதும் சுதந்திரமானதுமான ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இது அமைய வேண்டும் அப்படி என்பதை பொதுமக்களிடம் கேட்டிருக்கிறார்கள். அதை விட மிக முக்கியமான விடயமாக இந்த வாக்குச்சாவடிகளுக்கு நீங்கள் செல்கின்ற பொழுது குறிப்பாக இந்த போதைப் பொருட்களை உட்கொண்டு விட்டு செல்லக்கூடாது அப்படி என்ற ஒரு விடயங்களையும், அங்கு நீங்கள் காணொளிகள் எடுப்பதாக இருக்கட்டும், புகைப்படங்கள் எடுப்பதாக இருக்கட்டும், சிலரெல்லாம் அந்த வாக்கு அட்டைகளை புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளங்களில் பகிரக்கூடிய நடவடிக்கைகள் இது எல்லாமே முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்கு அளிக்க செல்ல போவர்கள் இது தொடர்பான நடவடிக்கைகள் எதையுமே எடுக்காமல் அதை தவிர்த்து விட்டு வெறும் வாக்குகளை மட்டும் அளித்து விட்டு வருமாறும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அடிப்படையில் இந்த முன்னர் நடந்திருக்கக்கூடிய தேர்தல்களாக இருக்கட்டும், அமைதியான முறையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தேர்தல்களை போன்று இதுவும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற வேண்டும் அப்படி என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அதையும் விட நாடு முழுவதுமே இந்த உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அவர்கள் பொதுமக்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பகிரப்பட்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. பொதுமக்களாகிய நாங்களும் எங்களுடைய கடமைகளை சரிவர நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு இன்றைய நாளில் எங்களிடமும் இருக்கிறது.
குறிப்பாக ஆஹ் சிலர் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், பொதுவில் வரக்கூடிய தேர்தல்களில் எல்லாமே வாக்களிப்பது என்பதை தாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படி என்று சொல்லுவார்கள். அது அதற்கு பல ஆஹ் நியாயங்கள், கருத்துக்கள் முன்வைத்தாலுமே ஒரு ஜனநாயக கடமை அப்படி என்பது வாக்களித்தல் என்பதும் கூட அதை நாங்கள் சரிவர செய்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு அரசியலிருந்து விடுபட நாங்கள் நினைக்கிறோமோ அந்த ஒரு அரசியலாலே நாங்கள் ஆளப்படுவோம் அப்படி என்பதுதான் உண்மையான ஒரு விடயமும். இதன்படி இருக்கையில் எங்களுக்கு ஆஹ் எங்களுக்குரிய இந்த நாளில் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். அது எங்களுடைய பாரிய ஒரு பொறுப்பு, கடமையும் கூட. இதையும் ஆஹ் நாங்கள் எல்லாரும் ஒரு ஜனநாயக கடமையாக எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும் அப்படி என்பதுதான் இன்று எங்களுக்கு இந்த தேர்தல் ஆணைக்குழு வந்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களாக இருக்குது. ஹரிஹரன்.
நிச்சயமாக அப்போ இன்றைக்கு தேர்தல் தொடர்பான இவ்வாறான விடயங்கள் இருக்கும்போது அதை தாண்டி இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளப்படாத விடயமாக, வாக்களிக்காமல் இருப்பது என்பது சட்டவிரோத விடயமாகத்தான் பார்க்கப்படுது. நாங்கள் தலைப்புடைய பகுதிகளிலே ஏற்கனவே கூறியது போல இந்த சிங்கப்பூர் போன்ற நாடுகள், சிங்கப்பூரிலே நேற்று முன்தினம் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முதல் தினம் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலிலே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்னவென்றால், எங்கள் நாடுகளிலே போஸ்டர்கள் ஒட்டி அதை காலமேற்பை போலீசார் கிழிச்சு கொண்டு அந்த இடத்துல வன்முறைகள், இந்த இடத்துல வன்முறைகள் எதுவுமே இருக்காது. இரண்டே இரண்டு கட்சிகள் தான் சிங்கப்பூரிலே போட்டியிடுவார்கள். இரண்டு கட்சிகளிலே யார் வெற்றி பெறுவது என்பது அறிவிக்கப்படும். அதை தாண்டி நீங்கள் தேர்தலிலே வாக்களிக்காமல் விட்டால், இந்த முறை வாக்களிக்காமல் விட்டால் அடுத்த முறை நீங்கள் பாடசாலைக்கு வராமல் விட்டால் ஏ காரணத்தை கூறின பிறகுதான் அனுமதிக்க வகுப்புக்குள் அனுமதிக்கப்படுற மாதிரி, அதுக்கு அடுத்த முறை தேர்தலில் நீங்கள் வாக்காளர் ஆக வேண்டும் என்றால் ஏன் போன முறை தேர்தலிலே வாக்களிக்கப்படவில்லை என்பதை தகுந்த ஆதாரங்களுடன் காட்டி தேர்தல் ஆணைக்குழு அவற்றை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே தான் நீங்கள் அடுத்த தேர்தலிலே தேர்தல்கள் டாப்பிலே உங்களுடைய பெயர் இடம்பெறும். இல்லாவிட்டால் நீங்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இல்லாமலே செய்யப்படும். அது அந்த நாடுகளிலே காணப்படுது. அதனால்தான் அந்த நாடுகளிலே இன்றைக்கும் தேர்தல் கட்டுக்கோப்பான தேர்தலாகவும், ஒரு நாளுக்குள்ளே முடிவுகள் அறிவிக்கப்படும் தேர்தலாகவும், ஊழலற்ற தேர்தலாகவும், ஊழல் முறைப்பாடுகள் அல்லது தேர்தல் வன்முறைகள் சம்பவமான சம்பவங்கள் மிக குறைவான நாடாகவும் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய நாடுகளில் அவ்வாறான விடயங்கள் இல்லை. இருந்தாலும் உங்கள் அனைவருக்குமே அந்த ஜனநாயக பொறுப்பை பகிர்ந்தளித்திருக்கிறார்கள். அனைவருக்குமே வாக்களிக்கும் உரிமை இருக்கிறது. என்னதான் உங்களுக்கு கட்சிகள் மீது, தனிநபர்கள் மீது, போட்டியிடும் வேட்பாளர்கள் மீது தனிப்பட்ட வன்மங்கள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், பிழைகள் இருக்கலாம், அவர்கள் செய்த கொடுமைகள் இருக்கலாம், ஏமாற்றுக்கள் அது இதுகள் நிறைய இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் வாக்களிப்பது என்பதை தவறிய தவற விட்டு விடாதீர்கள். வாக்களித்துக் கொள்ளுங்கள். வாக்களிப்பை வைத்துத்தான் உலக நாடுகளுக்கு நாங்களும் ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்கும். அல்ல இந்த நாட்டினுடைய உயர் பதவிகளுக்கு நாங்கள் ஒரு செய்தியை செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்கும். மக்கள் இந்தந்த மனநிலையில் தான் காணப்படுகிறான். தனியே வென்றவரை வைத்துக்கொண்டு மாத்திரம் ஒரு முடிவு எடுக்கப்படுவதில்லை. வென்றவர்களுக்கு இவ்வளவு வாக்கு இருக்கிறதால் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு பெறக்கூடிய வீதங்கள் அல்லது வாக்குகளை வைத்துக்கொண்டு மக்களுடைய மனோநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே வாக்களிக்கிறது என்பது இன்றியமையாத ஒரு காரியம். தயவு செய்து அனைவரும் வாக்களித்துக் கொள்கிறார். இது உள்ளூராட்சி தேர்தல் என்றபடியில் இந்த முறை எனக்கு தெரிந்து வாக்களிக்கக்கூடிய வீதங்கள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் இது வந்து ஒவ்வொரு பிரதேசங்கள் கிராமங்களுக்குள்ளே இரண்டு மூன்று வேட்பாளர்கள் இருப்பார்கள். அப்போ வீடுகளில் இருக்கக்கூடிய இயலாதவர்கள் எல்லாம் தங்களுடைய வாகனங்களை விட்டு ஏற்றி இறக்கி ஒரு ஒரு வாக்காளர் கூட மிஞ்ச விடாமல் ஏற்றி இறக்கி வாக்களிக்கக்கூடிய வசதிகள் அந்தந்த கிராமங்களுக்கு இருக்கக்கூடிய வேட்பாளர், ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மூன்று நான்கு வேட்பாளர்கள் அனைவரும் பிரிந்து செய்து முடிப்பார்கள். எனவே இந்த முறை எனக்கு என்னுடைய நம்பிக்கையிலே வந்து இந்த முறை இந்த வாக்களிப்பு வீதம் என்பது குறையாமல் பார்த்துக் கொள்வார்கள் எங்களுடைய உள்ளூராட்சி வேட்பாளர்கள். ஆனால் த சரியான முறையில் அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகள் எவ்வளவு செல்ல போகிறது என்றுதான் கேள்வியாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக உங்களுடைய தொகுதி மக்களுக்கு விழிப்புணர்வுகளை கொடுத்துக் கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறுகிறோம். அதை தாண்டி எந்த கட்சி எந்த வேட்பாளர் என்று இல்லாமல் உங்களுடைய பிரதேசத்துக்காக வேலை செய்யக்கூடியவராக இருக்கிறாரா, உங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தியில சிந்திக்கக்கூடியவராக இருக்கிறார், அவரை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். அது எங்களுடைய பிரதேசத்தையும் பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதையுமே நாங்கள் இன்றைய தினத்திலே சொல்லக்கூடியதாக இருக்கிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் அவ்வாறு தான் இருக்கிறது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பது போல இன்றைக்கு மக்கள் உங்களுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கிறார்களோ அதையே இறைவனுடைய தீர்ப்பாக எடுத்து பணியாற்ற வேண்டிய தேவையும் உங்களுக்கு இருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு எதிர்த்து வன்முறை போராட்டங்களில் ஈடுபடாமல் சுமூகமான நீதியான தேர்தலை நடாத்துவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்கிறோம். மக்களுக்கு நீங்கள் சரியான வேலைகளை செய்திருந்தால், சரியான முறையில் அவர்களை வழிப்படுத்தியிருந்தால், அவர்களுக்கு தோளோடு தோள் நின்றால், பிரதேசங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பேசியிருந்தால், அவற்றுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் இன்றைக்கு மக்கள் உங்களை அரியணையிலே ஏற்றி பார்ப்பார். இல்லை என்றால் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த முறை நீங்கள் மீண்டும் முயற்சிக்கலாம் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்வோம். மக்களும் சிந்தித்து வாக்களியுங்கள் என்பதை தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டே இருக்காமல், வாக்கு கேட்பவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்காமல், ஆட்சிக்கு வந்தவர்களை விமர்சிக்காமல் முடிவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே நாங்கள் அனுபவம் இருக்கிறோம். பல தேர்தல்களிலே பல தேர்தலில் கடந்த ஆண்டில் நடைபெற்ற தேர்தல்களோடு குறிப்பாக வடக்கு மக்கள் அல்லது யாழ்ப்பாண மக்கள் மிகப்பெரிய அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நாங்களும் நம்புகிறோம். பாடங்களின் அடிப்படையிலே தேர்தல்கள் தந்திருக்கக்கூடிய கடந்த கால அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தேர்தலையும் அணுகிக் கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கிறது. ஒரே ஒரு விடயம், ஒரு ஊடகம் சார்ந்தவர்களாக நாங்கள் என்ன கூறணும், வாக்களிப்பதை மறந்து விடாதீர்கள். இந்த ஏழு மணி தொடக்கம் நாலு மணி இடைப்பட்ட காலத்திலே போவோம், பின்னேரம் போவோம், பின்னேரம் போவோம் ஒன்று இருக்காமல், கடைசி மட்டும் இருக்காமல் காலையிலேயே சென்று இந்த வெயில் வர முதல் எல்லாருமே வாக்களித்து விட்டு செல்லுங்கள். இந்த வெயில் வந்து அதே ஒரு பஞ்சியாக போயிடும், வெயிலுக்கு என்ன வாக்களிக்க வேண்டும். வெயில் வர முதலே போய் வாக்குகளை அளித்து விட்டு உன்னுடைய போகிறது, ஐசியை காட்டுறது, பேரை கூப்பிடணும், வாக்க போடுறது வாரதான் இருக்கிறது. வெயில் மட்டும் பார்த்துக்கணும், பின்னேரம் போவோம் பின்னேரம் போவோம் நேரத்தை கடத்தி கொண்டிருக்காமல் கிடைக்கக்கூடிய நேரங்களிலே சென்று வாக்குகளை அளித்து விடுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு இந்த ஒரு விரல் புரட்சி என்று இந்த விரலில் மைய வைத்துக்கொண்டு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் அதிகளவான புகைப்படங்களை பகிர்வதால் அது கூட ஒரு தடை செய்யப்பட்ட விடயமாகத்தான் இருக்கிறது. அண்மையில் பிரதமர் ஹரணி அமர சூர்யாவாரன் ஒரு விடயத்தை தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் பகிர்ந்தமை தொடர்பில் இன்னும் வந்து பவரல் அமைப்பு கூட அவற்றை கண்டித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் மத்தியிலும் விமர்சனங்கள் இருக்கிறது. அவ்வாறான விடயங்களை எல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் எங்களுடைய ஜனநாயக கடமை இன்றைய தினத்திலே ஆற்றுவோம். அதே போல கார்த்தியானி கூறியது போல இன்றைக்கு இந்த தேர்தல் மையங்களிலே வந்து புகைப்படம் எடுத்தல், போதைப் பொருள் மாத்திரைகளோடு செல் அல்ல போதை பாவித்து விட்டு செல்லுதல், அல்லது தகாத முறையிலே அங்கே சென்று வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுதல், புகைப்படங்கள் காணொலிகள் எடுத்தல் என்பவற்றையெல்லாம் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அது செய்தால் அது சட்டத்துக்கு முரணான விடயமாக கூட பார்க்கப்படும் என்று கூட கூறுகள். எனவே அவ்வாறான விடயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இன்றைக்கு நவீன ஊடகவியலாளர்களாக, திடீர் ஊடகவியலாளர்களாக இருக்கக்கூடிய பலர் இவ்வாறான விடயங்களில் ஈடுபட்டு சட்டத்துக்கு எதிராக மாறிக்கொள்ளாதீர்கள் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இது இன்றைக்கு உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய விடயங்களாகவும் இருக்கு. சொல்லுங்க.
நிச்சயமாகத்தான் நிறைய விடயங்களை நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மீளவும் ஒரு முறை ஞாபகப்படுத்த வேண்டும், வாக்குச்சீட்டில் புள்ளடி மட்டும்தான் இட முடியும் அப்படி என்பதையும் நாங்கள் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். இதை தாண்டி இது எங்களுடைய நாட்டிற்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. குறிப்பாக உலகம் அப்படி என்று பார்க்கக்குள்ள இன்று உலகளாவிய ரீதியில் வர்த்தக போர் அப்படி என்பது பாரிய அளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இயற்கை அனர்த்தங்கள் ஒரு புறம் இருக்க, இரு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய மோதல்கள் ஒரு புறம் இருக்க, இந்த வர்த்தக போர் அப்படி என்பது ஆரம்பித்து பல நாள் ஆயிற்று என்ற மாதிரி தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் தங்களுடைய நாட்டில் எடுக்கப்படுகின்ற திரைப்படங்கள் தாண்டி வேறு நாடுகளில் எடுக்கப்படுகின்ற திரைப்படங்கள் தங்களுடைய நாட்டில் ஆஹ் அதை நாங்கள் திரைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னால் நூறு சதவீத வரி அந்த படங்களுக்கு விதித்திருக்கிறார்கள். உண்மையில் நூறு சதவீத வரி அப்படி என்பது குறிப்பாக ஆஹ் இந்திய படங்களாக இருக்கட்டும், இலங்கையில் உருவாக்கப்படுகின்ற திரைப்படங்களாக இருந்தாலும் கூட எந்த ஒரு திரைப்படத்திற்கும் நூறு வீத வரி, அவர்களுடைய நாட்டை தவிர ஏனைய நாடுகளில் எடுக்கப்படுகின்ற திரைப்படங்கள் அங்கு ஒளிப்பதிவு செய்ய வேண்டும் அப்படி என்றால் அதற்கு நூறு சதவீத வரி அந்த நாட்டில் விதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் வர்த்தக போர் அப்படி என்பது ஆரம்பித்திருப்பதற்குரிய ஆரம்பம் அப்படி என்பது அமெரிக்க ஜனாதிபதியின் பதவியேற்பிலேயே நாங்கள் பல விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக எங்களுடைய நாட்டிற்குள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அது குறித்து ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை எங்களுடைய நாட்டிற்கு வழங்கப்படும் என்பது குறித்து பல ஆராய்வுகளும் அது குறித்த நிபந்தனைகளும் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களால் வந்து ஆஹ் இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வந்து வெளிநாட்டு சந்தைகள், அதிலும் குறிப்பாக யூரோப் யூனியன் அங் அதுல வந்து அதிக அளவான சந்தை வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் அப்படி என்ற ஒரு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். குறிப்பாக இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை அப்படி என்பதை இலங்கை வந்து யூரோப் யூனியனிடம் கேட்க அது அந்த அது கட்டாயம் தேவை, எங்களுடைய நாட்டினுடைய உற்பத்திகள் அந்த இடங்களில் சந்தைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் விதிக்கக்கூடிய நிபந்தனைகளையும் வந்து எங்களுடைய நாடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பாரிய பொறுப்பு அவர்களிடம் இருக்கிறது. இதில் குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று பல நிபந்தனைகளை உள்ளடக்கி யூரோப் ஒன்றியன் இலங்கை அரசிடம் கோரிக்கை முன்வைத்திருக்கிறது. அப்ப இதில் எந்த நிபந்தனைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், ஆஹ் அவர்களுக்கு எதிர்காலத்தில் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை எங்களுடைய நாட்டிற்கு கிடைக்குமா என்பதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கேள்வியாகவே எங்களுக்கு இருக்கிறது. இதையும் தாண்டி ஆஹ் பதட்டகரமான ஒரு சூழல் உலகளாவிய ரீதியில் அப்படி என்று சொன்னால் இந்த பாகிஸ்தான் இந்தியா இரண்டுமே ஏட்டிக்கு போட்டியாக தங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாகிஸ்தானுடைய கொடி தாங்கியவாறு, பாகிஸ்தானுடைய நாட்டு சின்னங்கள் தாங்கியவாறு இந்திய கடற்படைக்குள், இந்திய துறைமுகங்களுக்குள் எந்த கப்பலும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு தடையை இந்தியா விதித்திருக்கிறது. அதே போன்று பாகிஸ்தானும் இந்திய கொடி தாங்கிய எந்த கப்பல்களும் பாகிஸ்தான் துறைமுகங்களுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு தடையை விதித்திருக்கிறார்கள். இரண்டு நாடுகளும் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில் பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கும் தடை விதித்திருக்கிறார்கள். இது வந்து உலக செய்திகளாக இருக்குது. ஹரிஹரன்.
உலக செய்திகளாக இருக்கும் பொழுது இந்த தேர்தல் தொடர்பாக இன்னொரு விடயத்தையும் நாங்கள் கூறியாக வேண்டும். என்னவென்றால் இந்த இது வந்து பாராளுமன்ற தேர்தல் போன்று பொது வாக்கு நிலையத்துக்கு எல்லாத்தையுமே கொண்டு வாக்கு நிலையத்துக்கு கொண்டு சென்று வாக்குகள் எண்ணப்படுவதில்லை. அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய வாக்கு வாக்களிப்பு நிலையங்கள் தான் எண்ணப்பட போகிறது. அப்போ இந்த கட்சி சார்ந்து இந்த வாக்கு இது வாக்குகளை வந்து எண்ணும் அல்லது வாக்கு அளிக்கும் போது அவற்றை கண்காணிப்பதற்கு ஒரு நபர்களை அனுப்புவார்கள். அவர்களும் இந்த விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்றால் பொதுவாக அவ்வளவு பெரிய பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தல் போல் ஒரு பொது வாக்கு நிலையத்தில் வைத்து எண்ணப்படுவதில்லை என்றதால் தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். எனவே நாங்கள் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான ரீதியில் நீங்களும் உங்களுடைய ஜனநாயக கடமைகளை சரியான முறையிலே செய்து கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு இந்த வாக்களிக்காமல் விடுவோம் என்று கூட பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்கிறீர்களோ வாக்களிக்கவில்லையோ அளிக்கப்பட்ட வாக்குகளின் அடிப்படையில் அங்கே முடிவு என்பது அறிவிக்கப்பட்டுதான் இருக்கு. நீங்கள் வாக்களிக்காவிட்டால் தேர்தல் நடைபெறாமல் போவது என்றது இல்லை. நீங்கள் வாக்களிக்காவிட்டால் தெரிவு செய்யக்கூடிய ஆட்சியாளரை மாற்றப் போகிறார்கள் என்பது இல்லை. அப்போ நீங்கள் வாக்களிக்கிறீர்களோ இல்லையோ தேர்தல் முடிவுகள் நடந்தே தான் ஆகப் போகிறது. நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளிக்காமல் வீட்டிலே தான் இருக்க போகிறது. அப்போ அதைக்கு அதை அளிக்காமல் இருப்பதற்கு அங்கே சென்று ஏதாவது ஒருவருக்கு வாக்குகளை அளித்து விட்டு வாருங்கள் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்கிறோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய உள்ளூராட்சி தேர்தலை எங்களுக்கு நாங்கள் விரும்பியது போல் ஒரு ஜனநாயக மாற்றத்துக்கான அல்லது எங்களுக்கு யார் தேவை, எவர் தேவை, யார் எங்களுக்கான நல்லவற்றை செய்யக்கூடியார் என்ற அடிப்படையிலே அவருக்கு வாக்களித்துக் கொள்வோம். மறக்காமல் எல்லாரும் ஒருக்கா இதண்டி விடுங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் உங்களை வந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்று உங்களை என்பது கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஆத்தியாயினி. நன்றி நேயர்களே.